Welcome to RSD healthy kitchen. எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் புளிச்ச மாவு இருந்துச்சுன்னா என்ன பண்ணுவோம்? தூக்கி கீழே கொட்டுவோம். இனிமேல் நீங்கள் கீழெல்லாம் கொட்டாதீங்க. இதை வச்சு நம்ம என்னென்னலாம் நம்ம க்ளீன் பண்ணலாம், யூஸ் பண்ணலாம், எப்படிலாம் யூஸ் பண்ணலான்றது இந்த வீடியோ சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் முழுமையாக பாருங்கள். முழுமையாக பார்த்து என்னோட சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் வீட்டில் ரொம்ப புளிச்ச மாவு இருக்கா? அதை நம்ம தூக்கி கீழே கொட்டுவோம் இல்லையா? இனிமேல் நீங்கள் கீழே கொட்டாதீங்க. ஓரளவுக்கு நம்ம புளிச்சிருந்தா கூட நம்ம என்ன பண்ணுவோம், வெங்காயம்லாம் வந்து நறுக்கி போட்டு நம்ம தோசை ஊற்றி நம்ம சாப்பிட்லாம். ரொம்ப புளிச்சிருச்சுன்னா அதை நம்ம வந்து சாப்பிடவும் முடியாது, இன்னொரு மாவில் கலந்து நம்ம யூஸ் பண்ணவும் முடியாது, அதாவது புது மாவில். அப்போ நம்ம என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். அந்த நேரத்தில் நீங்கள் இது மாதிரி புளிச்ச மாவு எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நான் இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன்லேருந்து 2 ஸ்பூன் கிட்ட வினிகர் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கோங்க. இது நம்ம என்னென்னலாம் யூஸ் பண்ணலான்றது இப்போது நம்ம பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இது நல்லா கலந்துக்கோங்க. நம்ம வினிகர் வந்து எல்லா இடமும் நல்லா படணும். அதனால் நல்லா நம்ம எவ்வளோ மாவு இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வினிகர் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கலாம். எனக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 கரண்டி இருக்கும். அதனால் நான் 2 ஸ்பூன் வந்து வினிகர் சேர்த்துருக்கேன். அப்படி உங்கள் வீட்டில் வினிகர் இல்லைன்னா ஒரு எலுமிச்சை பழத்தை நல்லா அதை புழிஞ்சு நம்ம இதில் சாறை நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இதை நம்ம எப்படி க்ளீன் பண்ணலான்றது பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நான் எடுத்துருக்கிறது பார்த்தீங்கன்னா இது மாதிரி ஸ்டூல் தாங்க. இந்த ஸ்டூல் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஏதாவது வச்சுக்கிறதுக்குள்ள இந்த பாத்ரூமில் யூஸ் பண்ணுற ஸ்டூலாக இருக்கும். இதை பார்த்தீங்கன்னா எப்படி க்ளீன் பண்ணலான்னு பார்க்கலாம். இதில் நான் கொஞ்சம் மாவு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நம்ம எல்லா பக்கமும் நல்லா நம்ம தேய்ச்சிக்கலாம். இது கையிலே தேய்க்கலாங்க. நம்ம வந்து நார்லாம் போட்டு தேய்க்கணுன்ற அவசியமே கிடையாது. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா பக்கமும் நம்ம கையிலே நல்லா அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 2-3 நிமிஷம் நல்லா ஊற விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் தேய்ச்சி பாருங்கள். இந்த ஸ்டூல் பார்த்திங்கன்னா நமக்கு புதுசு மாதிரியே மாறிடுங்க. இந்த ஸ்டூல் வண்டி இல்லைங்க, நம்ம வீட்டில் இருக்க எல்லா வித பிளாஸ்டிக் பொருள் எதுனாலுமே நம்ம இந்த மாவு நம்ம கலந்துட்டு, அதாவது வினிகர் கலந்து நம்ம தேய்க்கும் போது நல்லா வந்து க்ளீன் ஆகும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா பாத்ரூமில் இருக்க நமக்கு அந்த டோர் இருக்கு இல்லையா, அது கீழே பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி நமக்கு உப்பு பூத்த மாதிரி இருக்கும். அந்த இடத்துலலாம் கூட இந்த மாவை நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு 10 நிமிஷத்துக்கு மேலே நல்லா ஊற விடுங்க. ஊற விட்டுட்டு அப்புறம் நீங்கள் ஒரு ஸ்க்ரப்பர் வச்சு நல்லா தேய்ச்சி எடுக்கும் போது நல்லா க்ளீனாகி வரும். இப்போ பாருங்கள், இந்த மாவு நான் வந்து அப்ளை பண்ணி ஒரு 10 நிமிஷம்லாம் தேவையில்லை, இதுக்கு ஒரு 2 நிமிஷம் இருந்தாலே போதும். நம்ம க்ளீன் பண்ணிட்டோம். சூப்பராக நமக்கு எப்படி பள பளன்னு மின்னுது பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் புளிச்ச மாவு இருந்துச்சுன்னா தூக்கி போடாதீங்க. இது மாதிரி நாங்கள் க்ளீன் பண்ணுறதுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லாவே நமக்கு க்ளீனாகி வந்திருக்கு. கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக் எனக்கு சொல்லுங்கள். இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுட்டு பாருங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ வந்து பிளாஸ்டிக் வந்து வாட்டர் can வந்து யாருக்குமே கொடுக்கறதில்ல, பசங்களுக்கும் சரி நம்மளும் வந்து யூஸ் பண்ணுறது கிடையாது. இது மாதிரி நம்ம ஸ்டீல் தான் யூஸ் பண்ணுறோம். இதுவும் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் ஆச்சுன்னா நமக்கு அந்த கலர் ஒரு மாதிரி மங்கி ஒரு மாதிரி டல்லாக இருக்கும். அப்போது நீங்கள் இந்த மாவை அப்ளை பண்ணிவிட்டு நல்லா நீங்கள் தேய்ச்சி எடுக்கும் போது நமக்கு ஒரு புதுசு மாதிரி நல்லா மின்னுங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் பார்த்தீங்கன்னா வெறும் மாவு வண்டி தாங்க போட்டேன். அதுக்கான சபீனாவோ லிக்விடோ எதுவுமே நான் போடல. நீங்கள் லிக்விடில் சபீனா சேர்த்து நீங்கள் தேய்ச்சி இன்னும் நீங்கள் தேய்ச்சி நீங்கள் வாஷ் பண்ணும் போது இன்னும் நல்லா பளபளன்னு இருக்கும். இந்த மாவு போட்டு தேய்ச்சா நமக்கு பாருங்கள் நல்லாவே நமக்கு ஒரு மாதிரி நமக்கு மின்னுது, நல்லா இருக்குது. அதாவது அதில் வந்து ஒரு மாதிரி டல்லாக இருந்துச்சுல, இப்போ கொஞ்சம் நல்லா பளிச்சுன்னு இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுட்டு பாருங்கள். நீங்கள் போடுற லைக்கு தாங்க எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது மாதிரி தோசைக்கல் ஓரத்தில் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு மாதிரி எண்ணெய் பிசுக்காக இருக்கும். அந்த எண்ணெய் பிசுக்கு வந்து நம்ம என்ன தான் தேய்ச்சாலுமே போகாது. அந்த நேரத்தில் இந்த மாவை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. அதாவது இந்த ஓரத்தெல்லாம் நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. இங்கேயே அப்ளை பண்ணிவிட்டு பேக் சைடில் பார்த்தீங்கன்னா பின்பக்கமும் நமக்கு ஒரு மாதிரி எண்ணெய் பிசுக்காக இருக்கும். நம்ம அடுப்பில் வச்சு வச்சு நம்ம எடுக்கும் போது ஒரு மாதிரி கருப்பாக இருக்கும், தெரியுதா? இங்கே நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். இதை நம்ம எல்லா பக்கமும் நான் அப்ளை பண்ணிக்கிறேன். அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே காயிட்டோங்க. நல்லா காஞ்சதும் அதுக்கப்புறம் நம்ம வந்து தேய்ச்சிக்கலாம். இது பார்த்திங்கன்னா கை வலி எதுவுமே நமக்கு இருக்காதுங்க. லைட்டாக நமக்கு தேய்ச்சாலே போதும், சூப்பராக நமக்கு க்ளீனாகி வரும். நான் கொஞ்சமாக சபீனா சேர்த்துக்கிறேன். நீங்கள் என்ன லிக்விட் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்களோ அதை சேர்த்துட்டு நீங்கள் வந்து தேய்ச்சிக்கோங்க. நான் பார்த்தீங்கன்னா இரும்பு நாரில் தேய்க்கிறேன். அதாவது பேக் சைடில் ஒண்டி தாங்க நான் இரும்பு நார் யூஸ் பண்ணுறேன். ஃப்ரண்ட்டில் நீங்கள் யூஸ் பண்ணாதீங்க, நம்ம தோசை ஊற்றும் போது நமக்கு வராது. அதனால் பேக் சைடில் நல்லா இரும்பு நார் போட்டு நான் தேய்ச்சிக்கிறேன். தேய்ச்சிட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன் பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஊற விட்டு நம்ம தேய்க்கும் போது நல்லாவே போச்சு இல்லையா? இப்போது நம்ம லைட்டாக கையை எதுவுமே வலிக்காமல் தேய்ச்சி காட்டுறேன். நான் லைட்டாக தான் தேய்க்கிறேன் பாருங்கள். அந்த இடத்துல நமக்கு எவ்வளோ அந்த எண்ணெய் பிசுக்கு போகுதுன்றது உங்களுக்கு தெரியும். ஏன்னா நம்ம இந்த மாவு போட்டு ஊற வச்சோம் இல்லையா, அப்போ நமக்கு ஈஸியாகவே நமக்கு போயிடும். உங்களுக்கு லாஸ்ட்டாக எல்லாம் தேய்ச்சிட்டு நான் உங்களுக்கு வாஷ் பண்ணி காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரண்ட்டில் பார்க்கலாம். இதை அப்படியே நம்ம வந்து சபீனா போட்டு தேய்ச்சிட்டு அப்படியே ஊற விடுறேன். ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா இந்த ஓரத்தில் ஒண்டி நம்ம வந்து நார், அதாவது நம்ம இரும்பு நாரை வச்சு தேய்க்கலாங்க. நீங்கள் சென்டரில் இங்கே தேய்ச்சிடாதீங்க, தேய்ச்சிட்டிங்கன்னா நமக்கு தோசை வராது. அதனால் இந்த ஓரத்தில் ஒண்டி நம்ம அங்கே கொஞ்சமாக இருக்குது இல்லையா, அந்த இடத்துல ஒண்டி நான் வந்து இந்த இரும்பு நார் போட்டு கொஞ்சம் நான் தேய்க்கிறேன். ஏன்னா நம்ம இரும்பு நாரில் தேய்க்கும் போது ஈஸியாக வந்துடும், அதுக்கு தான். இப்போ தேய்க்கும் போது பாருங்கள், சூப்பராக நம்ம தேய்ச்சாச்சு. நடுவில் ஒண்டி நீங்கள் போட்டுறாதீங்க, அப்புறம் தோசை வராது. அதனால தான் நான் சொல்கிறேன். பாருங்கள், ஃபஸ்ட்டு நமக்கு எப்படி இருந்துச்சு, இப்போ வந்து நமக்கு எப்படி இருக்குன்றது நமக்கு தெரியும். இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டுக்கும் இப்போதைக்கும் நமக்கு எவ்வளோ டிஃப்ரென்ஸ் தெரியுதா உங்களுக்கு?
பாருங்கள், பேக் சைடில் பாருங்கள், நல்லாவே நமக்கு க்ளீனாகி வந்திருக்கு. இது மாதிரி நீங்கள் வாரத்தில் வந்து ஒரு நாள் நீங்கள் க்ளீன் பண்ணாலே போதுங்க. தோசைகள் பார்த்திங்கன்னா ரொம்ப நாளைக்கு நல்லா வரும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா டைல்ஸ். நான் வந்து இன்றைக்கி வந்து பாத்திரம்லாம் தேய்க்கிற இடத்துல இருக்க டைல்ஸ் தாங்க நான் வந்து இந்த மாவு போட்டு தேய்ச்சி காட்டுறேன். நீங்கள் பாத்ரூமில் இருக்க டைல்ஸ் கூட நீங்கள் இந்த மாவை அப்ளை பண்ணிவிட்டு நல்லா ஒரு 10லேருந்து 20 நிமிஷம் வரைக்கும் நல்லா ஊற விட்டுட்டு நீங்கள் அப்புறம் தேய்க்கும் போது நல்ல ஒரு க்ளீன் நமக்கு கிடைக்கும். நல்லாவும் நமக்கு பளபளன்னு இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணிவிட்டு நான் வந்து ஒரு இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 10 நிமிஷம் தாங்க விட்டேன் நான். நீங்கள் பாத்ரூம் க்ளீனிங்லாம் பண்ணும் போது நாங்கள் 20 நிமிஷத்துக்கு மேலே நல்லா ஊற விடுங்க. ஏன்னா அங்கே வந்து நமக்கு சோப்பு, ஷாம்பு, நம்ம குளித்தது அந்த தண்ணியெல்லாம் பட்டு நமக்கு ரொம்பவும் அழுக்காக இருக்கும். அந்த இடத்துல நீங்கள் ஒரு 10 நிமிஷத்துக்குலேருந்து 20 நிமிஷம் வரைக்கும் நல்லா ஊற விட்டுட்டு அப்புறம் தேய்ச்சி பாருங்கள். இது பார்த்திங்கன்னா நம்ம வந்து பாத்திரம் தேய்க்கிற இடம், அதனால நான் வந்து கொஞ்சம் கம்மியாகவே ஊற விட்டுருக்கேன். இப்போ நான் வந்து இந்த ஸ்க்ரப்பர் வச்சு நான் தேய்க்கிறேங்க. தேய்ச்சிட்டு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பாருங்கள், எவ்வளோ அழகாக நமக்கு க்ளீனாக இருக்குது. இந்த டைல்ஸ் உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல, நல்லாவே க்ளீனாகி வந்திருக்கு. பாருங்கள், இந்த சைடு நான் மாவு போட்டிருந்தேன், இந்த சைடில் நான் போடல. அதுக்கும் இதுக்கு எவ்வளோ டிஃப்ரென்ஸ் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இனிமேல் நீங்கள் இது மாதிரி புளிச்ச மாவு இருந்துச்சுன்னா தூக்கி கீழே கொட்டாதீங்க. இது மாதிரி நீங்கள் க்ளீன் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப அழகாக நமக்கு க்ளீன் ஆகுதுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே டிஃப்ரென்ஸ் தெரியும். இங்கேத்துக்கும் நான் இங்கே மாவு போட்டு க்ளீன் பண்ணேங்க. இங்கத்துக்கும் நமக்கு எவ்வளோ நமக்கு க்ளீனாகி வந்துருக்குன்றது உங்களுக்கு தெரியும். கீழேயும் பாருங்கள், நல்லாவே நமக்கு க்ளீனாக இருக்குது. இனிமேல் புளிச்ச மாவை தூக்கி போடாதீங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியமாக நம்ம வந்து ஸ்டவ் க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த மாவை நம்ம சூப்பராக யூஸ் பண்ணலாங்க. இது பார்த்திங்கன்னா வந்து எவ்வளோ நமக்கு சமையலாக முடிச்சுட்டு நமக்கு ஸ்டவ் பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்கும். இது நம்ம எப்படி க்ளீன் பண்ணலான்னு பார்க்கலாம். பாருங்கள், எல்லா இடத்துலையும் நமக்கு வந்து எண்ணெய் பிசுக்கு, அங்கங்கே அழுக்கு நிறைய இருக்குது. நான் வந்து இந்த பர்னரு, இந்த வந்து கேஸ்டக் அதெல்லாம் நான் எடுத்துடுறேன். எடுத்துகிட்டு நம்ம இந்த மாவு இருக்கு இல்லையா, இதை லைட்டாக நம்ம கையிலே நான் அப்ளை பண்ணிக்கிறேங்க. இது மாதிரி எல்லா பக்கமும் படுற மாதிரி நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். நல்லா நிறைய மாவு எடுத்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. இது நம்ம துவைச்சி எடுத்துடலாங்க, ரொம்ப ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. நீங்கள் காட்டன் துணி இல்லை கிச்சன் டவல் இருந்துச்சுன்னா தொடச்சி எடுத்துக்கோங்க. நான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து நியூஸ் பேப்பர் தாங்க யூஸ் பண்ண போகிறேன். நியூஸ் பேப்பரில் நம்ம வந்து கொஞ்சமாக நம்ம கிழிச்சிக்கலாம். எடுத்துகிட்டு நம்ம இதை நியூஸ் பேப்பரே நல்லா இதை தேய்க்க போகிறேன். நியூஸ் பேப்பரில் தேய்க்கும் போது நல்லாவும் நம்ம க்ளீனாகவும் ஸ்டவ்வும் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு சுத்தமாகவும் இருக்கும், பளபளன்னு இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் நியூஸ் பேப்பர் இருந்துச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா அப்படியே தேய்ச்சேன். இப்போ கொஞ்சம் நம்ம தண்ணி அந்த நியூஸ் பேப்பரில் ஈரம் பண்ணிவிட்டு அப்புறம் தொடச்சி எடுக்கும்போது சூப்பராக நம்ம க்ளீனாகி வரும். லாஸ்ட்டாக ஒரு ட்ரையான ஒரு நியூஸ் பேப்பர் வச்சு நல்லா தொடச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், ஃபஸ்ட்டு இருந்ததுக்கு இப்போதைக்கு எவ்வளோ நமக்கு டிஃப்ரென்ஸ் இருக்குது. நல்லாவே நமக்கு அந்த பிசு பிசுப்பு தன்மைலாம் போயிட்டு சூப்பராக நமக்கு க்ளீனாகி வந்திருக்கு. கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக் எனக்கு சொல்லுங்கள். இனிமேல் உங்கள் வீட்டில் புளிச்சிச்சு மாவு அப்படின்னா நீங்கள் கவலையே வேணாங்க. நீங்கள் இது மாதிரி க்ளீனிங்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
முக்கியமாக பார்த்தீங்கன்னா க்ளீனிங்கும் பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்டாக இருக்கும். அவ்வளோதாங்க, இன்றைக்கி 10 டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சதா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னொரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.